ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிக்கன் சுவையில் meal maker fry எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. பாருங்கள், மீல் மேக்கர் ஒரு ஒரு கால் கிலோ வாங்கி வச்சுருக்கிறேன். தண்ணி கொதி வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம மீல் மேக்கரை போட்டுக்க போகிறோம். இதை போட்டுட்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா சாப்பிடையில நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வெந்நீரில் போட்டால் தாங்க சாப்பிடையில வந்து நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்கும். கறி வறுவல் மாதிரியே இருக்கும். அப்படியே மீல் மேக்கரை எடுத்து குளிர்ந்த நீரில் போட்டுடலாங்க. இது வந்து பச்சை தண்ணி, இதில் போட்டுடலாம். இதை நல்லா அலசிட்டு புழிஞ்சு ஒரு பாத்திரத்தில் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா அலசிட்டு இங்கே பாருங்கள், இப்படி நல்லா ஒட்டை புழிஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி இருக்கக்கூடாது இதில். இப்படி எல்லாத்தையுமே எடுத்துக்கலாங்க. நல்லா இறுக்கி புளியணும், ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. அப்படி வச்சிடலாம். இந்த மீல் மேக்கர் வறுவல் செய்கிறதுக்குங்க பெரிய வெங்காயத்தில் பாதி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எனக்கு காரம் ரொம்ப பிடிக்கும், அதனால் நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இது வந்து தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு ஸ்பூன் வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். கடலை எண்ணெயில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து சோம்பு தூள் தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வரணுங்க, கருகு விடாமல் பார்த்துக்கோங்க. இது வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை தேவையில்லை. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பொன்னிறமாக வந்துருச்சுங்க. இப்போ இந்த தூளெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். மீல் மேக்கர் போட்டு ரெண்டு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கிட்டேங்க. இப்போ வந்து இதில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம் இது வேகிறதுக்காக. இது எதுக்கு தண்ணி ஊற்றுறதுன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மசாலாலாம் அது உள்ள மீல் மேக்கர் உள்ளே போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
மீல் மேக்கர்
இதுக்கு தேவையான அளவு நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டு போடாதீங்க, கல் உப்பே போடுங்க. இது நல்லா தண்ணி வந்து வற்றி வரணுங்க. அதாவது ரொம்ப ட்ரையாக செஞ்சிங்கன்னா நல்லாவே இருக்காது. கொஞ்சம் ஈரப்பதமாக, இப்போ நம்ம கறி வறுவல் செய்கிறோம் இல்லைங்களா, கொஞ்சம் ஈரப்பதமாக தானே இருக்குது. அந்த மாதிரி இது ட்ரையாக செய்யக்கூடாதுங்க.
ரொம்ப வந்து செய்யணுங்க.
கொஞ்சம் லைட்டாக அப்படி சாப்பிடையில கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். இது தண்ணி வற்றி வரட்டுங்க. இது தண்ணி வற்றி வந்துருச்சுங்க. கொஞ்சம் லைட்டாக இருக்கு பாருங்கள், ஈரப்பசையாக இருக்கு பாருங்கள். இதோடய அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம். தண்ணியெல்லாம் வற்றி வந்துட்டு பாருங்க, இந்த மாதிரி ஈரமாக இருக்கணும். கொஞ்சம் சூப்பராக இருக்குங்க. நல்லா காரசாரமாக நல்லா சிக்கன் வறுவல் சாப்பிட்ற மாதிரி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.